இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாட்டு கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நிறைய மிளகு சேர்த்து நல்லா காரசாரமாக இப்போ இருக்கிற மழை சீசனுக்கு சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் அளவு இருக்கும். 10 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 4 டீஸ்பூன் கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. மிளகு வந்து நீங்கள் 1.5 டீஸ்பூன் கூட போட்டுக்கலாங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். சின்ன துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் அரிசி சேர்த்துட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. மசாலா எல்லாமே நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ கடைசியாக ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப பேஸ்ட்டாகவும் இல்லாமல் கொரகொரப்பாகவும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 1 கிலோ அளவு நாட்டுக்கோழிங்க நல்லா சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலா ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு 1.5 கரண்டி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இனி குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 கப் அளவு சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய் போட்டுக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு 1.5 கப் அளவு ஊற்றிருக்கேன். இப்போ குழம்பு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வேக வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை வேக வச்ச தண்ணியோடு சேர்த்துக்கலாம். கறியை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடிக்கடி கலந்து விட்டுக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூடலாம் இந்த குழம்பு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.